ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் மகாநதி சீரியல் நம்மளோட விஜய் காவேரி ரெண்டு பேருக்கு ஃபேன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது. என்ன சொல்கிறது, நம்ம எஸ்எஸ் மியூசிக் எடிட்டரும் வந்து இந்த பேருக்கு அடிக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை ஏதாவது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வீடியோ எடிட்டை போஸ்ட் பண்ணுறவர். அந்த அளவுக்கு எதிர்பார்க்கலாம் சாட்டர்டே சாட்டர்டே அப்படின்ற மாதிரி அவ்வளோ சூப்பர் சூப்பரான எடிட்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பார். இவர் ஒரு பக்கம் அப்படின்னா நம்ம விஜய் டெலிவிஷனோட அட்மினும் அப்படி தான். திடீர் திடீர்னு ஏதாவது வீக்காக போஸ்ட் பண்ணுவாங்க. ஜென்ரல் ஆடியன்ஸை மட்டும் வீக்காக ஃபேனாக மாற்றலை, ஓவரால் நிறைய பேரை வந்து வீக்காக ஃபேனாக மாற்றி வச்சுருக்காங்க நம்ம விஜய் காவேரி, அதாவது சுவாமிநாதன் லக்ஷ்மி பிரியா அப்படின்னு சொல்லணும். அது எல்லா பேருக்கும் பாசிபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாசிபிள் கிடையாது. நம்ம விஜய் டெலிவிஷன்லேயே அவ்வளோ பேர் இருக்குது. அவ்வளோ பேருக்கும் இந்த அளவுக்கு ஒரு க்ரேஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பேர் அளவுக்கு வேறு எந்த பேரும் வந்து ரீச் ஆகலை அப்படிங்கிறது. மோஸ்ட்டாக எல்லா பேருக்கும் ஃபேன்ஸு, ஃபேன் பேஜஸ் இருப்பாங்க. இந்த அளவுக்கு ஒரு அடிக்டடான பேரு, அடிக்டடான ஃபேன்ஸு, ஃபேன் பேஜஸ்ஸு, அது இல்லாமல் இந்த மாதிரி பிரபலங்கள் எல்லாமும் அடிக்டடாக இருக்கிறது அப்படிங்கிறது புதிய விஷயம் தானே. டிங் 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 லோடிங் அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தார் ரீசெண்டாக. ஏதோ வீடியோ வரப்போகுது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது அவரோட எடிட் எல்லாம், ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்குது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.